SIR பணிகள் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அது தொடர்பான நிறைய அப்டேட்ஸும் செய்திகளும் வந்துகிட்டு இருக்கு. எஸ்ஐஆர் சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்புக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு Ayyanathan அவர்கள் நம்மோடு இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக இயற்கை சார்ந்த நிறைய மாநாடுகள் வந்து நடத்துறாங்க. ரீசெண்டா கூட வந்து தண்ணீர் மாநாடு அப்படின்னு தஞ்சாவூர்ல நடத்தியிருந்தாங்க. அடுத்தது கடலாமா மாநாடு அப்படின்னு சொல்லி நடத்த இருக்காங்க. ஸோ இப்படியான மாநாடுகளை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது நாம் தமிழர் கட்சியினுடைய அவங்க மேற்கொள்ளக்கூடிய தமிழ் தேசியம் அப்படின்றது என்னன்னா, தமிழர்தம் வாழ்வு, வாழ்வியல், வாழ்வாதாரங்கள், மொழி, பண்பாடு ஆகியவற்றை காப்பதை வந்துட்டு அடிப்படை நோக்கமாக கொண்டு தமிழர்தம் உரிமையை அரசியல் ரீதியாக நிலைநிறுத்தி தமிழர்தம் ஆட்சியை அமைக்கிறது தான் தமிழ் தேசியம். அந்த இடத்துல வந்துட்டு இந்த தமிழ்நாடு அதனுடைய வாழ்விற்கு ஆதாரமான இயற்கை வளங்களை காப்பாற்றுவது, பாதுகாப்பது, அதை நன்றாக பயன்படுத்திக் கொள்வது அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காகத்தான் அது இருக்கு. ஸோ அந்த நோக்க அப்படி வேற எந்த கட்சிக்கும் அந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய சுற்றுச்சூழல் சார்ந்த வாழ்வாதாரங்களுக்கு அடிப்படையான அந்த இயற்கை ஆற்றல்களை காப்பாற்ற வேணும் அப்படின்ற ஒரு ஃபோக்கஸ் எந்த கட்சிக்குமே இந்தியா முழுவதும் கிடையாது. ஆனால் நாம் தமிழர் கட்சி அது உண்டு. எனவே தான் வந்துட்டு என்ன பண்ணாரு, மாடுகளினுடைய மேய்ச்சல் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு அவர் சொன்னார். மாடு போய் மேய்ஞ்சி ஆடு போய் மேய்ஞ்சி அழிஞ்ச காடு எதுவும் இல்லை. சொல்லுவாங்க பழமொழியில, காடு கடை ஆடை விடு அப்படிலாம் சொல்லுவாங்க, நாடு கடை பாப்பானை விடு அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வேற. பட் காடை சார்ந்து வாழக்கூடிய மக்களுக்கு அது ஒரு மேய்ச்சல் பகுதி. ஒரு அளவு வரைக்கும் போயிட்டு மேய்ஞ்சிட்டு வருவாங்க. அந்த அடிவாரத்துல ஓரளவுக்கு வரைக்கும் போயிட்டு மேய்ஞ்சிட்டு வருங்க. சாணி போடுங்க, அது உரமாகும், அது அப்படியே வளரும், அப்படியே இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். அது ஒரு பேலன்ஸ் வந்துட்டு கிரியேட் பண்ணிட்டு வரும். மாடு, ஆடு இதெல்லாம் வீட்டு வகையில் பார்த்தீங்கன்னா கோழி இதெல்லாம், ஆடும் கூட இங்கே இருக்கும். ஆட்டு கூட நம்ம என்ன பண்ணலாம்னா, அங்கே வர கள்ளக்கொடி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இது இருக்கு இல்லையா, வேர்க்கடலையினுடைய செடியெல்லாம் எடுத்தாந்து வெட்டி எடுத்தாந்து போடலாம். அதில் போட்டோம்னா அது ஆடு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அது நாலு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இருக்கோம், அது சாப்பிடுவோம், அதை பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு இது வாழ்வியலை சார்ந்த என்விரான்மெண்ட்டை சார்ந்த என்விரான்மெண்ட்டையும் காப்பாற்றணும், விவசாயியும் காப்பாற்றணும், மேய்ச்சலையும் காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு மூணு நோக்கம் தான் வந்துட்டு அதில் அன்னைக்கு அவர் பண்ணார். அதனால மாடுகளை எல்லாம் ஓட்டிட்டு போனார். That is right. அதே மாதிரி தண்ணீர் மாநாடு அப்படின்னு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னம்னா, Seeman வந்துட்டு இந்த நீர்வள மாநாடு, தண்ணீர் மாநாட்டை பற்றி பேசும்போது அவர் ஒன்று சொல்றாரு. பொதுவாக எல்லாருடைய பர்செப்ஷன், அணைகளை கட்டணும், நீரை தேக்கணும், விவசாயத்தை பண்ணணும். இல்லை, வாட்டர் should flow. தண்ணீர் ஓடிக்கொண்டே இருந்தால் தான் அது ஆறு என்று பெயர்.
அந்த flow that should not be curtailed. அது எந்த இடத்திலும் அது வந்துட்டு நிறுத்தப்படக்கூடாது. அது ஓடிக்கிட்டே இருந்ததுன்னா தான் வந்துட்டு அது ஆறு. அது ஓடணும், நிலங்களை வந்துட்டு பாசன பரப்பு கொடுக்கணும், தண்ணீர் குடிக்கணும், குடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும், நிலத்தடி நீராக அது ஊறணும், போயிட்டு கடல்லையும் கலக்கணும். கலந்தா தான் அந்த முகத்துவாரத்தில் வந்துட்டு மீன் பொரித்தல் எல்லாமே நடக்கும், மீன்கள்லாம் வரும், அந்த சலினிட்டி குறைவு ஏற்படும், அதனால அதுங்க வரும். இது இவ்வளோத்தையும் சேர்ந்தது தான் வந்துட்டு Seeman சொல்ற. இதில் நீங்கள் அணையை கட்டுறீங்க, தடுப்பணையை கட்டுறீங்கன்றனா அது வந்துட்டு அந்த ரத்த நாளங்கள்ல வந்துட்டு ஏற்படுத்தக்கூடிய பிளாக் அப்படின்றாரு. அவர் ரொம்ப கரெக்டாக சொன்னார். அதுக்காக அவர் சிந்திச்ச விதத்தை பாராட்டு. ஏன் அப்படின்னம்னா இப்போ கூட பாருங்க, மேகதாட்டில் நாங்கள் அணையை கட்டுவோம், 80 TMC தண்ணி தேக்குவோம். தேக்கிட்டு என்ன பண்ணுவேன்? தமிழ்நாட்டை ட்ரை ஆக்கிடுவேன். சாவ போகிறது முதல்ல காவேரி, அடுத்த சாவ போகிறது தமிழ்நாட்டு விவசாயி. இதை எதிர்த்து தான் தமிழ் தேசியம் பிறந்தது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்துட்டு நான் எல்லாருக்கும் நினைப்பு வைக்கிறேன். காவிரியில வந்துட்டு தண்ணீரை தடுத்தீங்க அப்படின்னம்னா கண்ணம்பாடி அணையை குண்டு வைத்து தகர்ப்போம்னு சொன்ன இளைஞர்கள் கூட்டத்தை சேர்ந்தவன் நான் அப்ப. அதுக்கப்புறம் தான் கலைஞர் அதை ரொம்ப முனைப்பா முன்னெடுத்து போயிட்டு விபி சிங் கிட்ட சொல்லி அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்காக காவிரி நதிநீர் தகராறு தீர்ப்பாயம் அப்படின்றத அமைச்சது. அப்போ காவிரியை சாகடிச்சா தமிழ்நாடு செத்து போகும். காவிரியை சாகடிக்கிறதன் மூலமா கர்நாடகாவுக்கு பெனிஃபிட் பண்ற மாதிரி விவசாயத்தை வந்து காலி பண்ணி இங்க வந்துட்டு எண்ணெய் வயல்கள் எல்லாம் உண்டாக்கி எண்ணெய் வளத்தை மேம்படுத்துறான்றது Modi யினுடைய திட்டம். இது குறுக்கையில தான் Seeman வர்றான். நாம் தமிழர் கட்சி வருது. நாங்களாம் 600 கிலோமீட்டர் மனித சங்கிலி போராட்டம் நடத்தி தான் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மன்றமா நம்ம காவிரி படுகையை மாற்றணும். அப்போ இவ்வளவுத்துக்கும் மூலம் என்னது? என்விரான்மெண்ட், the natural environment. இதோட சேர்ந்த எங்களுடைய இது. நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்ரோ கார்பன் அபாயன்ற புத்தகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா இது 2017 வெளியிட்ட புத்தகம். அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த உலகத்துக்கு வந்துட்டு ரெண்டு விஷயம் வந்துட்டு ரொம்ப முக்கியம். உலக மக்களின் அத்தியாவசியமான இரண்டு தேவைகள் உணவு மற்றும் எரிபொருள். பூமிக்குள் பொதிந்திருக்கும் ஹைட்ரோ கார்பன் வளம் எரிபொருள் தேவையை பெருமளவில் நிவர்த்தி செய்கிறது. கீழே தான் கச்சா எடுக்கிறோம். இதிலிருந்து பெறப்படும் பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு உள்ளிட்டவை இன்றி அடுப்பங்கரையிலிருந்து விமானம் வரை ஒன்றும் இயங்காது. அதுபோல விவசாயம் என்றால் உணவும் இல்லை, வாழ்வும் இல்லை. தொன்று தொட்டு வேளாண் பூமியாக திகழ்ந்து வரும் காவிரி படுகை ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்காக குறிவைக்கப்படுவது பெரும் முரணாக மாறியிருக்கிறது. வலுக்கட்டாயமாக இத்திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் அரசுக்கும் இயற்கை சார்ந்த வாழ்வாதாரம் போற்றும் மக்களுக்கும் இடையிலான மோதலாகவும் உருவெடுத்துள்ளது. இதுதான் இன்று தமிழ்நாட்டில் தோன்றியுள்ள சமூக அரசியல் சிக்கலின் மூலமாகும். இதுதான் நம்ம சொன்னோம் ஹைட்ரோ கார்பன் அபாயம் என்ற புத்தகத்துல இது ஆசிரியர் குறிப்பா நான் இப்போ எழுதியிருக்கிறது அதுதான். அப்போ நீங்க கவனிச்சீங்க அப்படின்னம்னா Seeman சொல்லக்கூடிய தண்ணீர் அப்படின்றது வந்துட்டு வாழ்வாதாரத்தினுடைய அடித்தளமாகவும் எங்களுடைய சமூக பொருளாதார அரசியலுடைய அடித்தளமாகவும் இருக்குது. இவங்க சும்மா தண்ணீர் மாநாடு, இவர் என்ன Seeman பெரிய நீரியல் நிபுணரா? அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. தொன்று தொட்டு எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பாரம்பரிய அறிவை இயற்கை ரீதியாக நாங்கள் பாதுகாக்க பயன்படுத்துறோம். அதான் கடல் வளம் காத்தல், மீன் வளம் காத்தல், மீனவனை காத்தல் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நான் கூட ஓரளவுக்கு சேது கால்வாய் திட்டத்தை ஆதரிக்கிறோம். Seeman எதிர்க்கிறவர் முழுமையாவே. அது தேவையில்லை, அப்படியெல்லாம் கப்பல் இந்த பக்கத்துக்கு வந்து போயிட்டு வரணும்னு அவசியம் கிடையாது அப்படின்றவர். நம்ம இதை வந்துட்டு சுப்பிரமணிய சாமி, RSS இவங்க சொல்லக்கூடிய ராமர் பாலத்தோட ஒப்பிடக்கூடாது. Seeman உடையது எங்களுடைய வாழ்வாதாரம், மீனவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். இன்னைக்கு பார்த்து இந்த கடலோரம் இருக்கிறது வந்து 60-70 லட்சம் மீனவனுடைய வாழ்க்கை எங்களுக்கு அது முக்கியம், அது கடலுக்கு முக்கியம். அந்த மீனவன் அழிச்சிட்டாங்கன்னா எனக்கு 40 ரூபாய்க்கு நான் மீன் வாங்க முடியாது, 50 ரூபாய்க்கு மீன் கிடைக்காது. அவங்க பெரிய அளவில் வந்துட்டு வறண்டிக்கிட்டு போயிடுறான் பார்த்தீங்களா, சைனர் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய கப்பல்கள்ல அவங்ககிட்ட இருந்து இறங்குற மீன் கிலோ 200 ரூபாய்க்கு குறைஞ்சு கிடைக்காது. இறான்னா 1500 ரூபா 2000 ரூபான்னு போகும். எங்க போவீங்க? ஸோ என் வாழ்வாதாரம் அடிப்படுது. இப்போ இந்த இடத்துல மீனவர் காப்பு அப்படின்ற இடத்துல நம்ம போய் நிற்கிறோம். நாம் தமிழர் வந்து நிற்கிறோம், Seeman பேசுறாரு. அப்போ இந்த இயற்கை சார்ந்து முன்னெடுக்கக்கூடிய Seeman உடைய முன்னெடுக்கக்கூடிய இது வந்துட்டு இந்த நாட்டுல இல்ல, இந்த இந்தியாவிலே எந்த கட்சியும் முன்னெடுக்காது. நாம் தமிழர் கட்சி அன்னையிலிருந்து முன்னெடுக்குது. Seeman பேசுறது மற்றதெல்லாம் விடுங்க, Periyar எல்லாத்தையும் போது அடிச்சு அவர் சாம்பார் போட்டு கறி குழம்பு வைப்பாரு, ஏதோ ஒண்ணு, அது வேற இது வேற. Seeman முன்னெடுக்கக்கூடிய இயற்கை சார்ந்த போராட்டங்களினுடைய மூலம் தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளத்தை காப்பதும், தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பதும், தமிழருடைய வாழ்க்கை, தமிழருடைய ஆதாரங்கள், தமிழருடைய உரிமைக்கு அடித்தளமாக நிற்கின்றன அப்படின்ற ஒரு அரசியலும் புலப்படுத்தக்கூடியது. அவ்வளவுதான்.
அடுத்த கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னாடி எஸ்ஏஆர் பணிகள் தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. அது சம்பந்தமான நிறைய செய்திகளும் அப்டேட்ஸும் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் எஸ்ஏஆர் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்புக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். இது ஓட்டாக மாறுமான ஒரு பார்வை இருக்குல்ல, இது வாய்ப்பு இருக்குமா?
இதை முன்னெடுக்கிறத பொறுத்து தான். இப்ப நாங்களாம் காவிரி நதி பிரச்சனைக்கு அவ்வளவு தூரம் பண்ணோம். நாங்க நாடில் என்ன சொன்ன இப்போ வந்து இப்போ தமிழ்நாட்டை பத்தி அந்த ஒரு பாட்டே பண்ணோம். நியாயம் இல்லை நீதி இல்லையே, காவிரியில் தண்ணி வல்லையே, வடவழி ஏதும் இல்லை, வந்த தண்ணி போதவில்லை, ஆளும் இனம்தான் கேட்கவில்லையே, அல்லல் கவலை தீரவில்லையே, இந்த நிலை மாறும் எப்போது? நாடுகள் 7 ஒரு நதி நீரை நியாயமாய் பகிர்ந்து வாழ்வது உண்டு, இதில் ஒரு நாடு நீரினை மறித்தால் விதிப்படி ஐநா சபை அதை தடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்சிங்கி ஒப்பந்தத்தையே கொண்டாந்துட்டு நாங்க போட்டு ஸ்லைடெல்லாம் போட்டுட்டு தனி தமிழ்நாடு போராட்டத்துக்கே போயிட்டோமே. தெரியுதா எவ்வளவு முக்கியமானதுன்னு? ஏன் காவிரி படுகை 21 லட்சம் ஏக்கரா, 26 லட்சம் இன்னும் சொல்ல போனோம்னா அவ்வளவு பாசன பரப்பு, குடிநீர், 20 மாவட்டங்களுடைய குடிநீர், இவ்வளத்தையும் உள்ளடக்கிய ஒரு விடயத்தை அன்னைக்கு நான் தீக்கா, இன்னைக்கு அதே வேற ஒரு ஃபார்ம்ல இருக்குது. அதான் திராவிடர்கள், இது நாம் தமிழர், இது அதுவும் இருக்குது, இதுவும் இருக்குது.
அப்போ இது முன்னெடுக்கக்கூடிய பிரச்சனை எங்களுடைய அடிப்படையான பிரச்சனை. இதுக்கு வாக்கு விடுமா அப்படின்னம்னா அது புரிதலை சார்ந்த ஒரு அரசியல் அப்படின்றது ஜனநாயகத்தை பற்றியான மக்களினுடைய புரிதல் தான். இந்த 10,000 வாங்கிட்டு Bihar ல போட்டானே, அப்படி போட்டாலும் சரி, இவிஎம் வச்சு காலி பண்ணிட்டு போனாலும் சரி, அது வேற ஒரு அரசியல். ஆனா Seeman முன்னெடுக்கிற அரசியலை நீங்க நிராகரிக்கவே முடியாது. நாம் தமிழர் கட்சியோட அரசியலை நிராகரிக்கவே முடியாது. உணர்ந்துட்டான் நாம் தமிழர் தான் போய் நிற்பான். அது என்ன விதமானதுவாக இருந்தாலும் சரி.
ஆனா Vijay க்கு தானே கூட்டம் கூடுது. Vijay க்கு தான் கூட்டம் கூடுது. Seeman நடத்தும் போது வர மாட்டேது.
அது Vijay கூட்டம் கூடும், Vijay நம்பி சாவும், அது வேற கதை. Seeman ஐ நம்பி நிக்குது இல்ல. 4 பேர் நாம் தமிழர் இருந்தானே போதும், இங்க இருக்கிற டிராபிக்கை முடக்கிடுவான் தெரியுமா உனக்கு? 4 4 பேர் ஒரு லட்டியை உயர்த்தினா என்டையர் Vijay கூட்டம் ஓடிட்டு தெரியுமா உனக்கு? உனக்கு சொல்றேன் நான், நாம் தமிழர் கட்சி அப்படின்றவன் நான் வெளில வந்துட்டு எத்தனை வருஷம் ஆச்சு? இன்னைக்கு நான் 10 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு பாத்தீங்களா ஊட்டப்பட்ட உணர்வும் எடுக்கப்பட்ட கொள்கையும் அப்படியே நிக்குது பாத்தீங்களா? அதான் அந்த கட்சி. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த 4 பேர் போதும், விடுதலை சிறுத்தைகள் சேர்ந்த 4 பேர் போதும், தமிழக வாழ்வுரிமை சேர்ந்த 12 பேர். இவங்க என்னன்னா ஒன்றும் பண்ண முடியாது, அசைக்க விடாத பண்ணுவாங்க. தன்னில மறுப்பு அவங்ககிட்ட தான் இருக்கும், வேற யாருக்கிட்டையுமே இருக்காது. இதெல்லாம் என்ன கூட்டம்? இதெல்லாம் Cinema பேனருக்கு பால் ஊத்தி கும்பாபிஷேகம் அபிஷேகம் பண்ற கூட்டம். இதெல்லாம் அதெல்லாம் ஒப்பிடாதீங்க. இவங்க ஓட்டு வாங்கலாம் 50 லட்சம் ஓட்டு வாங்கலாம் 60 லட்சம். Seeman வாங்கின ஒரு ஓட்டு மற்றவங்க வாங்குற 10 ஓட்டுக்கு சமம். Seeman 36 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறானா, 3 கோடி 60 லட்சம் ஓட்டு. அவன் குரல் கொடுத்தா என்ன ஆகுது? எல்லையில குரல் கொடுத்தாமே Periyar உக்காக, Periyar அணையை காப்பாற்ற நிக்குது அப்படின்னம்னா அவங்க தான் காரணம். ஏன்னா அந்தாண்ட இருக்கிற எங்க அணை காப்பாற்றப்படலைன்னா இந்தாண்ட இருக்கிற உன் ஆளு அப்படின்னு பேசுறவன் ஒரே ஆள் Seeman தானே, நாம் தமிழர் தானே. மறுக்க முடியுமா உங்களால? இதுதான் மற்ற அரசியலுக்கு நாம் தமிழர் அரசியலுக்கு வேறுபாடு. இன்னும் நீ இவ்வளவு தூரம் பேசிவிட்டு அவர் Seeman ஐ எதிர்க்கிறேன்னா அது வேற, சில அடிப்படைகள்ல முரண்படுறோம், அது வேற. ஆனா அந்த அரசியல் அப்படின்றது எவ்வளவு ஆழமானதுன்றதை நான் புரிய வைக்கணும். தமிழ் தேசிய அரசியல் வந்து தாங்க ஒரு நாள் தமிழ்நாட்டுக்கு விடுதலை தரும். அது வரைக்கும் ஸ்டாப் கேப் அரேஞ்ச்மெண்ட் தான் திமுகலாம். புரியுதுங்களா? இந்திய அளவிலேயே சொல்ல வரேன், தேசிய இனங்களினுடைய எழுச்சி அப்படின்றத இந்தியாவுக்கான மாற்று அரசியலே. இல்லாட்டி Modi எல்லாம் வித்துட்டு போயிடுவான். கான்ஸ்டிடியூஷன்ல ஒரே ஒரு ப்ரொவிஷன்ல இந்த நாட்டை பார்ட்டு பார்ட்டா எடுத்து விற்கிறா வேற ஒரு நாட்டுக்குன்னு. அப்படி இருந்தா இந்நேரம் பாதி இந்தியா என்னைக்கோ வித்துட்டு இருப்பான் Modi அமித்ஷாவும். அது கான்ஸ்டிடியூஷன் அந்த ப்ரொவிஷன் இல்லை. அடுத்த முறை 29 ஒரே நாடு தேர்தல் ஆச்சுன்னா அதையும் முடிச்சிருவாங்க. எண்ணெய் படுகை இருக்கிற பிளாக்கை வந்துட்டு அமெரிக்காவுக்கு கொடுத்துட்டோமே நாங்க. இப்ப எண்ணெய் வயல தானே ஏல விடுறான், அந்த பகுதியை அப்படியே தான் அந்த 100 சதுர கிலோமீட்டர் அவங்களுக்கு விட்டது. அங்க போறதுக்கு என்ன வேணும்? பாஸ்போர்ட் வேணும், விசா வேணும், பர்மிஷன் வேணும். காலி பண்ணிட்டு போயிடுவான். எதுவும் நடக்காதுன்னு நினைக்காதீங்க. அப்பதான் தெரியும் நமக்கென்று ஒரு தேசிய குரல் வேணுமே.
அதனால தான் தலைவர் மேதகு பிரபாகரன் வழியில் முன்னெடுக்கப்பட்ட ஒரு இயக்கம் அது நாம் தமிழர் அப்படின்றது.
இப்போ வர Election ல எப்படி சார் பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க நாம் தமிழர் கட்சி?
நாம் தமிழருடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது முழுக்க முழுக்க அந்த கட்சி தொண்டர்களும் இவர்களும் இங்கே இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகளை எந்த நோக்கில் கொண்டு போறாங்கன்றதை பொறுத்து இருக்குது. கொண்டு போயிடுவாங்க. ஊடகம்லாம் பெருசாக சப்போர்ட் பண்ணாது. அது Vijay Vijay ன்னு அழுதுட்டு இருக்கோம். இவங்க அடிப்பாங்க.
ஓகே. Vijay தாண்டி, Vijay இருக்கும்பொழுதுலாம் தாண்டி வந்துருவாங்களா?
நிச்சயம் Vijay எல்லாம் அதெல்லாம் தாண்ட வேண்டிய அவசியம் இல்லை. இது வேற ஒரு குரூப்பு. இது லாலிபாப் சாப்பிட்ற குரூப் எடுத்துட்டு போயிட்டு வாழேந்து நிற்கக்கூடியவனோட நீ எப்படி ஒப்பிடுவ? நீ இது சாப்பிட்டு ஓரம் உக்காந்துட்டு இருக்கோம். அது அப்படி இல்லை, அது ஆக்ஷன். அது நான் இன்னைக்கு சொல்றேன், புரியுதுங்களா? இன்னைக்கு சொல்றேன், Seeman கூட இருக்கிறவன் 4 பேர்னா இங்க இருக்கிற 400 பேர் ஈடாக மாட்டான். உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. அவன் 4 பேர் விவரதாரி, தமிழ் தேசியவாதி. சாதாரண விஷயம் இல்லை, புரியுதுங்களா? அதனால வரக்கூடிய Election அப்படின்றது Seeman உம் நாம் தமிழர் கட்சியை எப்படி முன்னெடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து தான். எத்த ஒரு நாளைக்கு 2 பிரஸ் மீட் அவர் சந்திச்சு அவர் பேசும்போது பாருங்க எப்படி பேசுறாருன்ட்டு. எப்படி பேசுறாரு அவரு? அப்படி பேசக்கூடிய ஆள் யாராவது இருக்கிறான்னு சொல்லு பார்ப்போம். ஒண்ணு திமுக இல்லை நாம் தமிழர், இதான் உண்மையான சக்திகள். 2 விடுதலை சிறுத்தைகளோ இல்லை நாம் தமிழரோ இல்லை தமிழக வாழ்வுரிமை கட்சி, இதெல்லாம் ஒரு லைன் தான். ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் தான். இது சாதிய மறுப்பை முதன்மையா வைக்குது, அது தமிழ் தேசியத்தை முன்னாடி வைக்குது. அவர் தமிழ் தேசியத்தை ரெண்டாவது வைக்கிறார். யாரு? அடுத்தபடியா வைக்கிறாரு
திருமாவளவன்.
திருமாவளவன் அவர்கள். அப்புறம் அதே மாதிரி யார் இந்த இதுக்காகலாம் வந்துட்டு கட்டணம் குறைப்புக்காகலாம் வந்துட்டு போராடினது? வேல்முருகன் தான். கேஸ் எல்லாம் இவங்க மேலதானே இருக்குது, இல்லை இவங்க மேல யாருக்கிட்டையாவது கேஸ் இருக்குதா? அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த 3 பேர் என்ன விதமான அரசியல் பண்றாங்கன்ட்டு. ஸோ Seeman வந்துட்டு Vijay யோட பேசணுன்ற நோக்கமே அப்படிதான், அது பலப்படுத்தணுன்றதுக்காக தான்.
ஓகே.
இவர் வேற, இவர் எல்லாரையும் ட்ராம்ப் ஆக்கி மேலே போயிட்டு சீஃப் மினிஸ்டர் ஆகிடணும்னு அவர் நினைக்கிறாரு அவரு. அதுதான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை.
நிறைய விஷயங்களை நம்மோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.